வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைய வீடியோவில் மகாராஜா ஜனமேஜயன் தன் மூதாதையரான யயாதி பிரஜாபதிகளில் பத்தாமவர் என்றும் அவர் அரியதான சுக்ரரின் மகளான தேவயானியை எப்படி அடைந்தார் என்றும் பூருவின் வம்ச கதைகளையும் விரிவாகச் சொல்லும்படி முனிவரான வைசம்பாயனரிடம் கேட்கிறார். கச்சன் சஞ்சீவி வித்தை கற்ற கதை. வைசம்பாயனர் யயாதி தேவராஜனுக்கு இணையான தேஜசுடன் இருந்ததாகவும் சுக்ரரும் விருஷபர்வனும் அவரை மணமகனாக தேர்ந்தெடுத்த கதையையும் விவரிக்கத் தொடங்குகிறார். சஞ்சீவி வித்தையின் அவசியம். திரிலோகத்தின் ஆதிக்கத்திற்காக தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே கடும் போட்டி இருந்தது. தேவர்களுக்கு பிருகஸ்பதியும் அசுரர்களுக்கு சுக்ரர் அல்லது காவியரும் புரோகிதர்களாக இருந்தனர். போரில் அசுரர்கள் கொல்லப்பட்டால் சுக்ரர் தாம் அறிந்த சஞ்சீவி வித்தை எனும் இறந்தவரை உயிர்ப்பிக்கும் கலையால் அவர்களை மீண்டும் உயிர்ப்பித்தார். ஆனால் பிருகஸ்பதிக்கு அந்த வித்தை தெரியாததால் கொல்லப்பட்ட தேவர்களை அவரால் மீட்க முடியவில்லை. இதனால் தேவர்கள் பெரும் கவலையில் ஆழ்ந்தனர். கச்சனின் குருகுல வாசம். சுக்ரரின் அதிகாரத்தைக் கண்டு அஞ்சிய தேவர்கள் பிருகஸ்பதியின் மூத்த மகனான கச்சனிடம் சென்று உதவி வேண்டினர். நீ சுக்ரரிடம் சீடனாகச் சென்று அந்த சஞ்சீவி வித்தையை கற்றுவா. நீ இளமையாக இருப்பதால் குருவையும் அவரது அருமை மகளான தேவயானியையும் உன் நல்லொழுக்கம் பணிவிடை மூலம் மகிழ்விக்க முடியும் என்று கூறினர். கச்சனும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அசுரர்களின் அரசனான விருஷபர்வனின் இருப்பிடம் சென்று சுக்ரரைக் கண்டு ஆயிரம் ஆண்டுகள் பிரம்மச்சரிய விரதத்துடன் சீடனாக இருக்க அனுமதி கோரினார். சுக்ரர் மகிழ்வுடன் அதை ஏற்றுக்கொண்டார். கச்சன் தன் குருவான சுக்ரருக்கும் தேவயானிக்கும் மிகுந்த பணிவுடன் சேவை செய்தார். தேவயானியை மகிழ்விக்க பாடி ஆடி அவளுக்கு பூக்கள் பழங்கள் கொண்டு வந்து கொடுத்தார். தேவயானியும் கச்சனிடம் பாசமாக இருந்தாள். கச்சன் கொல்லப்படுதலும் மீண்டு வருதலும். இவ்வாறு ஐநூறு ஆண்டுகள் கடந்தன. அசுரர்கள் கச்சனின் நோக்கத்தை அறிந்து அவனை தங்கள் வித்தைக்கு போட்டியாக கருதினர். ஒரு நாள் பசுக்களை மேய்த்துக் கொண்டிருந்த கச்சனை தனிமையில் கண்ட அசுரர்கள் பிருகஸ்பதியின் மீதான கோபத்தால் அவனை கொன்று துண்டுகளாக வெட்டி வனவிலங்குகளுக்கு கொடுத்தனர். கச்சனை காணாத தேவயானி தன் தந்தை சுக்ரரிடம் முறையிட்டாள். சுக்ரரும் தன் சஞ்சீவி வித்தையால் இவன் வா என்று அழைத்தார். வித்தையின் பலத்தால் கச்சன் உயிர் பெற்று திரும்பி நடந்ததை கூறினான். மீண்டும் ஒரு முறை பூக்கள் பறிக்கச் சென்ற கச்சனை அசுரர்கள் இரண்டாவது முறையாகக் கொன்றனர். உடலை எரித்து தூளாக்கி அந்த பொடியை மதுவில் கலந்து பிராமணரான சுக்ரருக்கே குடிக்க கொடுத்தனர். தேவயானி மீண்டும் கச்சன் காணவில்லை என்று வருந்தினாள். சுக்ரர் மகளை கச்சன் கொல்லப்படுகிறான், நான் என்ன செய்ய முடியும், துக்கப்படாதே என்று ஆறுதல் கூறினார். ஆனால் தேவயானி தன் துயரத்தை பொறுக்காமல் கச்சன் இல்லாமல் வாழ மாட்டேன் என்று சபதமிட்டாள். சுக்ரரின் வயிற்றில் கச்சன். தேவயானியின் தூண்டுதலால் கோபமடைந்த சுக்ரர் மீண்டும் கச்சனை அழைத்தார். அப்போது கச்சன் மெதுவாக சுக்ரரின் வயிற்றிலிருந்து பேசினார்.
காவியரே, அசுரர்களால் கொல்லப்பட்டு எரிக்கப்பட்டு தூளாக்கப்பட்ட பிறகு மதுவில் கலந்து உமக்கு தரப்பட்டேன் என்று கச்சன் சொன்னபோது சுக்ரர் தான் மது குடிக்கும் பழக்கத்தை கைவிடாமல் இருந்ததுதான் இந்த ஆபத்திற்கு காரணம் என்று உணர்ந்தார். இப்போது கச்சனை வெளியே கொண்டு வர வேண்டுமென்றால் சுக்ரரின் வயிற்றை பிளக்க வேண்டும். தேவயானி தன் தந்தையின் மரணத்தைக் கண்டு அஞ்சினாலும் கச்சன் இல்லாமல் இருக்க விரும்பவில்லை. அதனால் சுக்ரர் இருவருக்கும் உதவும் வழியை தேடினார்.
சுக்ரரின் மது சாபமும் கச்சனின் சித்தியும். சுக்ரர் கச்சனிடம், பிருகஸ்பதியின் மகனே, உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன். என் மகளும் உன்னிடம் அன்பு காட்டுகிறாள். நீ என் வயிற்றில் இருக்கும்போதே சஞ்சீவி வித்தையை கற்றுக்கொள் என்று அறிவுறுத்தினார். கச்சன் குருவின் வார்த்தையை கேட்டு வயிற்றில் இருந்தவாறே வித்தையை கற்றுத் தேர்ந்தான். வித்தை சித்தியான பிறகு சுக்ரர் கச்சனிடம், என் மகனாக மாறி என் உடலிலிருந்து வெளியே வந்து என்னை காப்பாற்று என்று கட்டளையிட்டார்.
உடனே கச்சன் சுக்ரரின் வயிற்றை பிளந்து வெளியே வந்தார். பிறகு தாம் கற்றுக்கொண்ட வித்தையை பயன்படுத்தி இறந்த நிலையில் கிடந்த தன் குருவான சுக்ரரை மீண்டும் உயிர்ப்பித்தார். சுக்ரர் உடனே கோபம் கொண்டார். பிராமணர்கள் மது அருந்தினால் அது பிரம்மஹத்திக்கு சமம் என்று சபித்து அது முதல் பிராமணர்கள் யாரும் மது அருந்தக்கூடாது என்ற அறச்சட்டத்தை நிலைநாட்டினார். பிறகு அசுரர்களை அழித்த அவர் கச்சன் இப்போது வித்தையை பெற்று பிரம்மனுக்கு சமமான ஆற்றலுடன் இருப்பதாக தெரிவித்தார். ஆயிரம் வருடங்கள் குருகுல வாசம் முடித்த கச்சன் குருவின் அனுமதி பெற்று தேவலோகம் செல்ல தயாரானார்.
கச்சனும் தேவயானியின் சாபமும். வைசம்பாயனர் தொடர்ந்து கூறுகிறார். குருகுலவாசத்தின் விரதத்தை வெற்றிகரமாக முடித்து தன் குருவான சுக்ரரால் ஆசிர்வதித்து அனுப்பி வைக்கப்பட்டு தேவலோகம் செல்ல புறப்பட்ட அந்த சிறந்த பிராமணனான கச்சனிடம் தேவயானி நெருங்கி சென்று, ஆங்கிரஸ் முனிவரின் கொள்ளுப்பேரனே, நீ நன்னடத்தை, உயர்ந்த குலம், வித்தை, தவம் மற்றும் அடக்கம் ஆகிய நற்பண்புகளால் பிரகாசிக்கிறாய். பெருமை பொருந்திய ஆங்கிரஸ் முனிவர் என் தந்தையாகிய சுக்கிரருக்கு எவ்வளவு மதிக்கத்தக்கவரோ அதைவிட அதிகமாய் பிருகஸ்பதி எனக்கு மதிக்கத்தக்கவரும் பூஜைக்குரியவரும் ஆவார் என்று கூறினாள். தவம் நிறைந்தவரே, நான் சொல்வதை புரிந்து கொள். நீ உனது பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்த போதும் நீங்காத நியமத்துடன் இருந்தபோதும் உன்னிடம் நான் எப்படி கனிவுடனும் பக்தியுடனும் நடந்து கொண்டேன் என்பதை நீ அறிவாய். இப்போது நீ உனது வித்தையை முழுமையாக முடித்து விட்டாய். என்னிடம் மிகுந்த பக்தி கொண்டவளும் குற்றமற்றவளுமான என்னை மணம் முடிக்க நீ தகுதியானவன். எனவே நீ விதிப்படி மந்திரங்களுடன் என்னை திருமணம் செய்து கொள் என்றாள். கச்சனின் மறுப்பு. தேவயானியின் வேண்டுகோளை கேட்ட கச்சன் தர்மத்தை நிலைநாட்டும் விதமாக பின்வருமாறு பதிலளித்தார். குற்றமற்ற அங்கங்களைக் கொண்டவளே, உனது தந்தை எனக்கு எவ்வளவு போற்றத்தக்கவரும் மதிக்கத்தக்கவருமோ அதேபோல் நீ எனக்கு இன்னும் அதிகமாய் பூஜிக்கத்தக்கவள் என்பதை நீ அறிவாயாக. பெண்ணே, மகானான சுக்கிரருக்கு நீ உயிரினும் பிரியமானவள். அதனால் தர்மப்படி நீ எப்போதும் என் குருவின் மகள் என்பதால் நீ எனக்கு பூஜிக்கத்தக்கவள் ஆவாய். தேவயானி, உன் தந்தை சுக்கிரர் எனக்கு எவ்வளவு மதிக்கத்தக்க குருவோ நீயும் அவ்வாறே. அதனால் நீ இவ்வாறு என்னிடம் பேசக்கூடாது என்றார். தேவயானியின் காதல்வாதம்.
கச்சனின் பதிலை கேட்ட தேவயானி மீண்டும் அவனை தன் அன்பினால் ஈர்க்க முயன்று இவ்வாறு கூறினாள். நீ குருவின் மகனின் மகன். ஆனால் நீ என் தந்தையின் நேரடி மகன் அல்ல. எனவே பிராமணருள் சிறந்தவரே, நீ எனக்கு மதிக்கத்தக்கவனும் பூஜிக்கத்தக்கவனுமாய் இருக்கிறாய். கச்சா, அசுரர்களால் நீ திரும்பத் திரும்ப கொல்லப்பட்டபோது அன்று முதல் உன்னிடம் நான் வைத்திருக்கும் அன்பை நீயே நினைத்துப் பார். நட்பு மற்றும் காதலில் நான் உன்னிடம் வைத்திருக்கும் உயர்ந்த பக்தியை நீ அறிவாய். தர்மத்தை அறிந்தவனே, உன்னிடம் பக்தி கொண்டவளும் குற்றமற்றவளுமான என்னை துறக்க நீ தகுதியல்ல. கச்சனின் இறுதி நிலைப்பாடு. தேவயானியின் வார்த்தைகளுக்கு பதிலளித்த கச்சன் உறுதியான தர்ம நெறியில் நின்று இவ்வாறு கூறினார். சுபமான விரதத்தை கொண்டவளே, நீ நியமிக்கத்தகாத இடத்தில் என்னை பணிக்கிறாய். அழகிய புருவங்களைக் கொண்டவளே, என் மீது மனமிறங்கு. என் குருவுக்கு நீ மகள் என்பதால் நீ எனக்கு குருவை விட மேலானவள், மங்களகரமானவளே. பெரிய கண்களையும் சந்திரன் போன்ற முகத்தையும் கொண்ட அன்பே, நீ எங்கு இருந்தாயோ அங்கேயே நானும் இருந்தேன். அன்பே, நான் உன் தந்தையாகிய காவியரான சுக்ரரின் வயிற்றுக்குள்ளும் இருந்தேன். நல்ல முகத்தை கொண்டவளே, தர்மப்படி நீ எனக்கு சகோதரியாவாய். தயவு செய்து இவ்வாறு பேசாதே. நான் மகிழ்ச்சியோடு வசித்தேன், எனக்கு எந்த கோபமும் இல்லை. நான் உன்னிடம் விடைபெற்றுச் செல்லப் போகிறேன். என் வழியில் எனக்கு மங்களமுண்டாக பிரார்த்தி. தர்மத்திற்கு முரணில்லாமல் நீ என்னை மற்ற உரையாடலின் போதாவது நினைவு கூற வேண்டும். நீ எப்போதும் விழிப்போடு இருந்து என் குருவான உன் தந்தையை ஆராதிப்பாயாக.
தேவயானியின் சாபமும் கச்சனின் மறுமொழியும். கச்சன் மனம் புரிய மறுத்ததால் சினமடைந்த தேவயானி கோபத்துடன் இவ்வாறு சபித்தாள். அறம், பொருள், இன்பம் இவற்றின் பொருட்டு நான் உன்னை கேட்டபோது நீ என்னை தள்ளுபடி செய்தால் கச்சா, உனக்கு இந்த வித்தை சித்தியாகாது. சாபம் பெற்ற கச்சன் மனம் கலங்காமல் இவ்வாறு பதிலளித்தார். நான் குருவின் மகள் என்று கருதித்தான் மறுக்கிறேன். எந்த குற்றத்தின் நிமித்தமும் அல்ல. குருவால் அனுப்பப்பட்ட நான் நீ விரும்பியபடி என்னை சபித்துக்கொள். தேவயானி, நான் ஆரியர்களின் தர்மத்தைச் சொன்னபோதும் நீ என்னை சபித்ததால் நான் இச்சையினால் சபிக்கப்பட்டேன், தர்மத்தால் சபிக்கப்படவில்லை. அதனால் நான் சாபத்திற்கு தகுதியல்ல. அதனால்தான் சொல்கிறேன், உனக்குள்ள விருப்பம் அவ்வாறு நிறைவேறாது. எந்த முனிவரின் மகனும் உன்னை ஒருபோதும் மணமுடிக்க மாட்டான். நீ என்னிடம் சொன்னது போல உனக்கு அந்த வித்தை பலனளிக்காது. ஆனால் நான் யாருக்கு அதை போதிக்கிறேனோ அவனுக்கு அந்த வித்தை பலனளிக்கும் என்று தேவயானியிடம் இவ்வாறு சொல்லிவிட்டு அந்த பிராமணருள் சிறந்தவனான கச்சன் உடனடியாக தேவலோகம் சென்றார். அவர் வந்ததைக் கண்ட இந்திரன் முதலான தேவர்கள் பிருகஸ்பதியை நன்கு வணங்கிவிட்டு மகிழ்ச்சியுடன் கச்சனிடம் இவ்வாறு கூறினர். நீ எங்களுக்கு மிகவும் ஆச்சரியமான நன்மையை தரும் காரியத்தை செய்தாய். உன் புகழ் அழியாது. நீயும் எங்களின் தேவலோக பங்கை பெறுவாய் என்றனர். தேவயானி கிணற்றில் தள்ளப்படல்.
யயாதியால் மீட்கப்படல்.
வைசம்பாயனர் கூறுகிறார், பாரதர்களின் தலைவனே, கச்சன் சஞ்சீவி வித்தையை பெற்று திரும்பிய போது தேவலோகத்தவர் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். அவர்கள் கச்சனிடமிருந்து அந்த வித்தையை கற்றுக்கொண்டு தங்கள் நோக்கத்தை நிறைவேற்றிக் கொண்டனர். அவர்கள் அனைவரும் ஒன்றாகக் கூடி தேவர்களின் தலைவனான இந்திரனிடம் சென்று, இந்திரா, இப்போது உமது பராக்கிரமத்திற்கான நேரம் வந்துவிட்டது, சத்துருக்களை அழிப்பாயாக என்று கூறினர். தேவர்களால் ஒன்று சேர்ந்து இவ்வாறு சொல்லப்பட்டதும் இந்திரன் அப்படியே ஆகட்டும் என்று கூறி புறப்பட்டார். அவர் வழியில் ஒரு வனத்தில் நீராடிக் கொண்டிருந்த கன்னிப் பெண்களைக் கண்டார். சித்திரரதனின் வனத்தைப் போன்ற அந்த மகிழ்ச்சி தரும் வனத்திலிருந்த கன்னிப் பெண்களின் ஆடைகளை இந்திரன் காற்றாக மாறி அனைத்தையும் கலைத்து போட்டார். அப்போது அந்த கன்னிப் பெண்கள் அனைவரும் நீரிலிருந்து கரையேறி கலந்திருந்த அந்த ஆடைகளை தமக்கு அருகில் இருந்தபடியே அவரவர் வசதிக்கு ஏற்ப பலவற்றையும் எடுத்து அணிந்து கொண்டனர். தேவயானிக்கும் ஷர்மிஷ்டைக்கும் இடையில் அங்கு பெரிய சண்டை மூண்டது. அப்போது விருஷபர்வனின் மகளான ஷர்மிஷ்டையும் ஆடைகள் கலந்துவிட்டதை அறியாமல் தேவயானிக்குரிய ஆடையை எடுத்து அணிந்து கொண்டாள். அதனால் தேவயானிக்கும் ஷர்மிஷ்டைக்கும் இடையில் அங்கு பெரிய சண்டை மூண்டது. தேவயானி கூறினாள், அசுரப்பெண்ணே, நீ எனக்கு சீடலாக இருந்து கொண்டு என் ஆடையை ஏன் எடுத்தாய்? நீ நன்னடத்தை இழந்தவள், உனக்கு நன்மை உண்டாகாது என்றாள்.
அதற்கு ஷர்மிஷ்டை தேவயானியிடம், உன் தந்தை என் தந்தையை இருக்கையிலும் படுக்கையிலும் அடிக்கடி போற்றுகிறார், வணங்குகிறார், பணிவுடன் நின்று அடக்கத்துடன் இருக்கிறார். நீ யாசிப்பவரின் மகளாகிய, துதிப்பவரின் மகளாகிய, வாங்குபவரின் மகளாகிய நீ. ஆனால் நான் துதிக்கப்படுபவரின் மகளும் கொடுப்பவரின் மகளும் வாங்காதவரின் மகளும் ஆவேன். பிச்சைக்காரி, ஆயுதமற்ற நீ ஆயுதமுடைய என்னை எதிர்த்து சினைக்கிறாய். நீ பதில் பேச தகுந்த எதிரியை அடைவாய். உன்னை நான் பொருட்படுத்தவே இல்லை என்று கூறிவிட்டு கோபத்துடன் நின்ற தேவயானியின் ஆடையை பற்றி பிடித்து சர்மிஷ்டை அவளை ஒரு கிணற்றில் தள்ளிவிட்டு, பிறகு இவள் கொல்லப்பட்டு விட்டாள் என்று பாவமான எண்ணத்துடன் உறுதியாக நம்பி கோபத்தின் வேகத்திற்கு ஆட்பட்டு திரும்பி பார்க்காமல் தன் நகரத்துக்கு திரும்பிச் சென்றாள். பிறகு நகுசனின் மகனான யயாதி அங்கே வந்தார். களைத்து போன தேருடையவராகவும் குதிரைகள் சோர்ந்து போன நிலையிலும் வேட்டையாட விரும்பியவராக தாகத்துடன் இருந்தார். அந்த நகுசனின் மகனான யயாதி நீர்வற்றியிருந்த அந்த கிணற்றை பார்த்தபோது அங்கே அக்னி ஜுவாலையைப் போல பிரகாசத்துடன் இருந்த அந்த கன்னிப்பெண்ணை கண்டார். அமரப்பெண்ணை போன்ற அந்த கன்னிப்பெண்ணை பார்த்தவுடன் மனிதர்களுள் சிறந்தவரான அவர் மிகவும் இனிமையான வார்த்தைகளால் அவளை ஆறுதல் படுத்தி வினவினார். செந்நிற நகங்களை கொண்டவளே, கருமையான நிறம் கொண்டவளே, நன்கு துலக்கப்பட்ட மணிக்குண்டலங்கள் அணிந்தவளே, நீ யார்? ஏன் இவ்வளவு நீளமாக சிந்தனை செய்கிறாய்? ஏன் பெருமூச்சு விடுகிறாய்? நீ ஏன் வருத்தத்தில் இருக்கிறாய்? புல் பூண்டுகளால் சூழப்பட்ட இந்த கிணற்றில் நீ எப்படி விழுந்தாய்? மேலும் நீ யாருடைய மகள்? நல்ல எடையை கொண்டவளே, எல்லாவற்றையும் சொல்.
யயாதியால் மீட்கப்படுதல். தேவயானி கூறினாள், தேவர்களால் கொல்லப்பட்ட அசுரர்களை வித்தையால் உயிர்ப்பிப்பவர் சுக்ரர். அவருடைய மகள் நான். அவர் என்னை பற்றி தெரிந்து கொள்ளவில்லை, என் நிலை அவருக்கு தெரியவில்லை. ராஜன், செந்நிற நகங்களையும் விரல்களையும் கொண்ட இந்த என்னுடைய வலது கையை பற்றி கொண்டு என்னை கிணற்றிலிருந்து வெளியே தூக்குங்கள். என் கருத்தின்படி நீங்கள் உன்னதமான குலத்தைச் சேர்ந்தவர். நீங்கள் அமைதியானவராகவும் வீரமுள்ளவராகவும் புகழடைந்தவராகவும் இருக்கிறீர்கள் என்று நான் அறிவேன். அதனால் இந்த கிணற்றில் விழுந்திருக்கும் என்னை வெளியே தூக்குங்கள்.
வைசம்பாயனர் கூறுகிறார். பிறகு நகுஷனின் மகனான யயாதி அவள் ஒரு பிராமண பெண் என்று தெரிந்து கொண்டு அவளது வலது கையை பற்றி அவளை அந்த கிணற்றிலிருந்து வெளியே எடுத்தார். அந்த கிணற்றிலிருந்து பலவந்தமாக அவளை வெளியே தூக்கிய அந்த அரசன் யயாதி அந்த அழகிய பெண்ணிடம் விடைபெற்றுக் கொண்டு தன் நகரத்திற்கு சென்றார். தேவயானி கூறினாள், கூர்ணிகே, நீ விரைந்து போய் என் தந்தையிடம் எல்லாவற்றையும் சொல். நான் இனிமேல் விருஷபர்வனின் நகரத்திற்குள் நுழைய மாட்டேன். அப்போது கூர்ணிகா விரைந்து அசுரர்களின் மாளிகைக்குச் சென்று பதற்றமடைந்த மனதுடன் சுக்கிரரைக் கண்டு இவ்வாறு சொன்னாள். மகாஞானியே, விருஷபர்வனின் மகளான ஷர்மிஷ்டையால் தேவயானி வனத்தில் கொல்லப்பட்டாள். மகாபாகரே, தன் மகள் ஷர்மிஷ்டையால் தாக்கப்பட்டதைக் கேட்ட சுக்ரர் துக்கத்துடன் மகளை தேடி வனத்திற்கு விரைந்து சென்றார். சுக்கிரரும் தேவயானியும் வனத்தில் தேவயானியைக் கண்ட சுக்ரர் அவளை கைகளால் அணைத்து துக்கத்துடன், எல்லா மக்களும் தங்கள் கர்மங்களால் சுகத்தையும் துக்கத்தையும் அடைகின்றனர். இந்த துயரத்திற்கு உன் முன் செய்த தீய நடத்தைதான் காரணம் என்று நான் நினைக்கிறேன் என்றார். அதற்கு தேவயானி கூறினாள், எனக்கு கர்ம பயன் இருக்கிறதோ இல்லையோ, நான் விருஷபர்வனின் மகளான ஷர்மிஷ்டையால் என்ன சொல்லப்பட்டேன் என்று கவனமாக கேளுங்கள். நீ அசுரர்களுக்கு பாட்டு பாடுபவன் என்று அவள் சொன்னது உண்மையோ இல்லையோ? கோபத்தால் சிவந்த கண்களுடன் விருஷபர்வனின் மகளான ஷர்மிஷ்டை என்னிடம் கூர்மையான கடுமையான வார்த்தைகளை இவ்வாறு சொன்னாள்.
நீ துதிப்பவரின் மகளும் யாசிப்பவரின் மகளும் வாங்குபவரின் மகளும் ஆவாய். நான் துதிக்கப்படுபவரின் மகளும் கொடுப்பவரின் மகளும் வாங்காதவரின் மகளும் ஆவேன். இப்படித்தான் விருஷபர்வனின் மகளான ஷர்மிஷ்டை கோபத்தால் சிவந்த கண்களுடனும் ஆணவத்துடனும் மீண்டும் மீண்டும் என்னிடம் சொன்னாள். அப்பா, நான் துதிப்பவரின் மகளாகவும் வாங்குபவரின் மகளாகவும் இருந்தால் நான் ஷர்மிஷ்டையை சமாதானப்படுத்துவேன் என்று என் தோழியிடம் சொன்னேன் என்றாள். அதற்கு சுக்ரர் கூறினார், பெண்ணே, நீ துதிப்பவரின் மகளும் அல்ல, வாங்குபவரின் மகளும் அல்ல. தேவயானி, நீ துதிக்கப்படாதவரின் மகளும் அல்ல, துதிக்கப்படுபவரின் மகளே ஆவாய். விருஷபர்வன் அதை அறிவான், அரசன் யயாதி அதை அறிவான். என் ஐஸ்வர்யத்தின் பலம் சிந்திக்க முடியாதது. பிரம்மம் இருமைகளற்றது. சுக்ரரின் அறவுரையும் தேவயானியின் மறுப்பும். சுக்ரர் தன் மகளான தேவயானியின் துயரத்தை கேட்டு அவளுக்கு ஆறுதல் கூறி பொறுமையின் பெருமையைப் பற்றி பின்வருமாறு அறிவுறுத்தினார். சுக்ரர் கூறுகிறார், தேவயானி, எவன் பிறர் கூறும் கடுஞ்சொற்களை எப்போதும் பொறுத்துக் கொள்கிறானோ அவனே இந்த உலகம் அனைத்தையும் வென்றவன் என்று அறிவாயாக.
எவன் குதிரையை பிடிப்பது போல தன்னுள் எழும் கோபத்தை அடக்குகிறானோ அவனே நல்லவர்களால் தன்னை கட்டுப்படுத்தியவன் என்று சொல்லப்படுகிறான். கயிற்றை தொங்கவிடுபவன் அல்ல, அதாவது கோபத்தை கட்டுப்படுத்தாதவன் அல்ல. தேவயானி, எவன் தன் மனதில் எழும் கோபத்தை கோபமற்ற தன்மையால் விலக்குகிறானோ அவனே இந்த உலகம் அனைத்தையும் வென்றவன் என்று அறிவாயாக. எவன் தன் உடலில் எழும் கோபத்தை பொறுமையால் விலக்குகிறானோ அவனே பாம்பானது தனது பழைய தோலை உரிப்பது போல மனிதன் என்று சொல்லப்படுகிறான். எவன் சினத்தை உள்ளுக்குள் அடக்குகிறானோ, எவன் கடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்கிறானோ, எவன் வருந்தினாலும் பகைவனுக்கு தீங்கு செய்யாதவனோ அவனே உறுதியான செல்வத்திற்கு உரிய பாத்திரமாவான்.
ஒருவன் சோர்வின்றி நூறு வருடங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் யாகம் செய்தாலும், மற்றொருவன் எவர் மீதும் கோபப்படாதவனாக இருந்தாலும் அவர்களில் கோபப்படாதவனே மேலானவன். அறிவில்லாத ஆண் மற்றும் பெண் ஆகியோரால் ஏற்படும் பகைமைகளை ஞானமுள்ளவன் பின்பற்ற மாட்டான். ஏனெனில் அவர்களுக்கு பலம் எது பலவீனம் எது என்று தெரியாது. தேவயானியின் கடுமையான பதில். இவ்வாறு கூறிய தந்தையின் அறவுரைகளை கேட்ட தேவயானி ஷர்மிஷ்டையின் ஆணவம் பொறுக்க முடியாமல் அதற்கு மறுப்பு தெரிவித்து தன் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தினாள். தேவயானி கூறுகிறாள், தந்தையே, நான் இளையவளாக இருந்தாலும் தர்மங்களின் வித்தியாசம் என்னவென்றும் கோபமற்ற தன்மையிலும் கடும் சொற்களை பொறுப்பதிலும் உள்ள பலம் பலவீனத்தின் வேறுபாடு என்னவென்றும் நான் அறிவேன். நன்மை அடைய விரும்புகிறவன் சீடனை போன்றிருக்காதவளான ஒரு சீடனிடம், அதாவது மரியாதை இல்லாத சீடனிடம் பொறுமை காக்கக்கூடாது. அதனால் ஒழுக்கம் கெட்ட நடத்தையுடையவர்களுடன் எனக்கு வாழ பிடிக்கவில்லை. எவர்கள் ஒருவரின் ஒழுக்கத்தாலும் குலத்தாலும் இகழ்கிறார்களோ அந்த பாவ புத்தியுடையவர்களிடம் நன்மை அடைய விரும்பும் ஞானி ஒருபோதும் வாழக்கூடாது. எவர்கள் ஒருவரை அவரது ஒழுக்கத்தாலும் குலத்தாலும் அறிந்து மதிக்கிறார்களோ அத்தகைய நல்லவர்களுடன் வாழ வேண்டும். அத்தகைய வாழ்வே சிறந்தது என்று சொல்லப்படுகிறது. விருஷபர்வனின் மகளால் சொல்லப்பட்ட கடுஞ்சொற்கள் மிகவும் கொடியவை. மூன்று உலகங்களிலும் இதைவிட கடினமானது எதுவும் இல்லை என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஒளி குன்றிய ஒருவன் ஒளி வீசும் தன் பகைவனின் செல்வத்தை சேவிப்பது அதைவிட கடினமல்ல. சுக்ரர் விருஷபர்வனை அச்சுறுத்தி ஷர்மிஷ்டையை அடிமையாக்குதல். அதன் பிறகு பிருகு குலத்தில் சிறந்தவரான சுக்ரர் பொறுமை இழந்த நிலையில் மிகுந்த கோபத்துடன் அசுரராஜனான விருஷபர்வன் அமர்ந்திருந்த இடத்திற்கு சென்றார். அங்கே எந்த தயக்கமும் இன்றி அவர் இவ்வாறு பேசத் தொடங்கினார். அரசனே, ஒருவன் செய்யும் அதர்மம் பசுவைப் போல உடனே பலன் தராது. ஆனால் அது தன்னிடத்தில் இல்லை என்றாலும் நிச்சயமாக மகன்களிடத்திலோ அல்லது பேரன்களிடத்திலோ அது பலன் தரும். வயிற்றில் உண்ட உணவு போல பாவம் நிச்சயமாக பலன் கொடுத்தே தீரும். நீ பாவமற்றவனும் தர்மத்தை அறிந்தவனும் என் வீட்டில் பணிவுடன் இருந்தவனுமான ஆங்கிரஸ் முனிவரின் மகனான கச்சனை அப்போது கொன்றாய். விருஷபர்வா, அந்த தகுதியற்றவரின் கொலையாலும் என் மகளுக்கு நேர்ந்த வன்முறையாலும் நான் உன்னையும் உன் சுற்றத்தாரையும் விட்டு பிரியப் போகிறேன்.
அரசனே, உன்னுடைய எல்லைக்குள் என்னால் வசிக்க முடியாது. அடே அசுரனே, நீ என்னை பொய் பேசுபவன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாயோ? அதனால்தான் உன் இந்த தவறை திருத்தாமல் அலட்சியம் செய்கிறாய் என்றார்.
அதற்கு விருஷபர்வன் கூறினான், சுக்ரரே, நான் உமக்கு அதர்மத்தையோ பொய்யையோ அறியேன். உம்மிடம் தர்மமும் உண்மையும் உள்ளன. அதனால் நீர் எங்கள் மீது பிரியத்துடன் இருக்க வேண்டும். பார்க்கவரே, நீர் எங்களை விட்டு பிரிந்து இங்கிருந்து சென்றால் நாங்கள் கடலுக்குள் புகுந்து விடுவோம். எங்களுக்கு வேறு புகலிடமில்லை. அதற்கு சுக்ரர், அசுரர்களே, நீங்கள் கடலுக்குள் செல்லுங்கள் அல்லது வேறு திசைகளுக்கு ஓடிவிடுங்கள். என் மகளுக்கு ஏற்பட்ட துன்பத்தை பொறுத்துக்கொள்ள என்னால் முடியாது. அவள் எனக்கு மிகவும் பிரியமானவள். தேவயானியை நீங்கள் சமாதானப்படுத்துங்கள். என் உயிரே அவளிடம்தான் உள்ளது. இந்திரனுக்கு பிருகஸ்பதி இருப்பது போல நான் உங்களுக்கு சுகத்தையும் பாதுகாப்பையும் அளிப்பவன் என்றார். அதற்கு விருஷபர்வன், பார்க்கவரே, அசுர அரசர்களிடமுள்ள செல்வம், பூமி, யானைகள், பசுக்கள், குதிரைகள் என எதுவாக இருந்தாலும் அவற்றிற்கும் எனக்கும் சேர்த்து நீரே ஈஸ்வரர் ஆவீர் என்றான். அதற்கு சுக்ரர் கூறுகிறார், மகாசுரனே, அசுரர்களிடம் உள்ள எந்த செல்வத்திற்கும் நானே தலைவன்தான். ஆனால் நீ தேவயானியை சமாதானப்படுத்தினால் மட்டுமே என்றார். தேவயானி கூறிய வரம். அதற்கு தேவயானி கூறுகிறாள், தந்தையே பார்க்கவரே, தாங்கள் அரசனுடைய செல்வத்திற்கு தலைவர் என்றால் அது எனக்கு தெரியாது, அரசர்தாமே அதை சொல்லட்டும். விருஷபர்வன் கூறுகிறான், தூய புன்னகையை கொண்ட தேவயானி, நீ எந்த விருப்பத்தை விரும்புகிறாயோ அது கிடைப்பதற்கு அரியதாக இருந்தாலும் அதை நான் உனக்கு தருவேன். அதற்கு தேவயானி கூறுகிறாள், நான் ஆயிரம் கன்னிப்பெண்களால் ஷர்மிஷ்டையை அடிமையாக விரும்புகிறேன். என் தந்தை எங்கு என்னை ஒப்படைக்கிறாரோ அங்கே அவள் என்னை பின்தொடர்ந்து வர வேண்டும். அதற்கு விருஷபர்வன் கூறுகிறான், ஓ தாதி எழு, ஷர்மிஷ்டையை விரைவாக அழைத்து வா. தேவயானி எந்த விருப்பத்தை விரும்புகிறாளோ அதை அவள் செய்யட்டும். பிறகு அந்த சிவிலித்தாய் சர்மிஷ்டையிடம் சென்று, மங்களகரமான சர்மிஷ்டையே, குற்றத்தாருக்கு சுகத்தை கொடு. பிராமணர் சுக்ரர் சீடர்களை கைவிடப் போகிறார். குற்றமற்றவளே, அவள் எந்த விருப்பத்தை விரும்புகிறாளோ அதை நீ இன்று செய்ய வேண்டும். அதற்கு சர்மிஷ்டை கூறுகிறாள், அவள் எந்த விருப்பத்தை விரும்புகிறாளோ அதை நான் இன்று செய்வேன். சுக்ரர் எங்களை விட்டு பிரியாமல் இருக்கட்டும். அது என் மூலமாக தேவயானியும் பிரியாமல் இருக்கட்டும். பிறகு சர்மிஷ்டை ஆயிரம் கன்னிப்பெண்களால் சூழப்பட்டு தந்தையின் கட்டளையால் விரைந்து அந்த சிறந்த நகரத்தை விட்டு வெளியேறினாள்.
அப்போது ஷர்மிஷ்டை கூறுகிறாள், நான் ஆயிரம் கன்னி பெண்களுடன் உனக்கு அடிமையாகவும் பணிவிடை செய்பவளாகவும் இருக்கிறேன். உன் தந்தை உன்னை எங்கு ஒப்படைக்கிறாரோ அங்கே நான் உன்னை பின்தொடர்வேன் என்றாள். அதற்கு தேவயானி கூறுகிறாள், நீ துதிக்கப்படுபவரின் மகளும் கொடுப்பவரின் மகளும் வாங்காதவரின் மகளும் அல்லவா?
நான் துதிப்பவரின் மகளும் யாசிப்பவரின் மகளும் வாங்குபவரின் மகளும் அல்லவா? அப்படி இருக்கு நீ எப்படி எனக்கு அடிமையாவாய்? அதற்கு சர்மிஷ்டை கூறுகிறாள், துன்பத்தில் உள்ள சுற்றத்தாருக்கு எதை கொடுத்தாவது சுகமுண்டாக்க வேண்டும். அதனால்தான் உன் தந்தை எங்கு உன்னை ஒப்படைக்கிறாரோ அங்கே நான் உன்னை பின்தொடர்வேன் என்றாள். வைசம்பாயனர் கூறுகிறார், நரர்களுள் சிறந்தவரே, விருஷபர்வனின் மகளால் அடிமைத்தனம் உறுதியளிக்கப்பட்ட பிறகு தேவயானி தன் தந்தையிடம் இவ்வாறு சொன்னாள். தந்தையே, நான் மகிழ்ச்சியுடன் நகரத்திற்குள் நுழைகிறேன். பிராமணருள் சிறந்தவரே, உமது ஞானம் அமோகம், உமக்கு வித்தையின் பலமும் உள்ளது. தன் மகளால் இவ்வாறு சொல்லப்பட்ட பெரும் புகழுடைய அந்த பிராமணர் சுக்ரர் மகிழ்ச்சியுடன் நகரத்திற்குள் நுழைந்தார். அவர் எல்லா அசுரர்களாலும் பூஜிக்கப்பட்டார்.